நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணகிரி அரசு ஆடவர் கலைக்கல்லூரியில் மகத்தான வெற்றியை நோக்கி கௌரவ விரிவுரையாளர்களின் போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இரவு பகலாக காலவரையற்ற நிலையில் தொடர் உள்ளிருப்பு வேலைநிறுத்த போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இரவு நேரத்திலும் நண்பர்கள் அயராது உற்சாகத்தோடு நம் இலக்கை, குறிக்கோளை, கோரிக்கையை வென்றெடுக்கும் வரையில் இந்த போராட்டத்தை தொடர்கின்றோம், தொடர்கின்றோம், தொடர்கின்றோம் என்பதை இதன் வாயிலாக தமிழகத்தில் இருக்கின்ற ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட அனைத்து கௌரவ பேராசிரியர்களுக்கும் மிகுந்த பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறோம். தாங்கள் அனைவரும் கனிவோடு நீங்களே முன்வந்து ஒவ்வொரு கல்லூரியும் ஒருங்கிணைத்து போராட்டத்தை வெற்றிகரமாக மேற்கொள்ளுமாறு இதன் வாயிலாக தங்களுக்கு வேண்டுகோள் விடுக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அப்படியே.